டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு மாதம் வர அமாவாசைக்கும் என்னால் விரதம் இருக்க முடியலன்னு சொல்கிறவங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு இன்றைக்கி விரதம் இருந்து வழிபடலாம். அவ்வளோ விசேஷமான நாள் இன்றைக்கி. ரெடி பண்ணேன்னு வாங்க பார்க்கலாம். சாதம், அகத்திக்கீரை சாம்பார், பருப்பு ரசம், வாழைக்காய் பொரியல், மெதுவடை, அடுத்து பாசிப்பருப்பு போட்டு வச்ச மலபார் பாயாசம், தயிர். இன்றைக்கி ஸ்பெஷலான ஐட்டம் இதுதான். பிரண்டை துவையல் ரெடி பண்ணியிருக்கேன். துவையல் இன்றைக்கி படையலுக்கு ரெடி பண்ணால் அவ்வளோ விசேஷம். எலும்புக்கு மூட்டு வலி ரொம்ப ரொம்ப நல்லது. நான் எப்படி இந்த துவையல் ரெடி பண்ணேன்னு வாங்க பார்க்கலாம். பிரண்டைக்கு அரிப்பு தன்மை இருக்கும். அதனால் பிரண்டையை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் நல்லெண்ணெய் போட்டு தடவிக்கிறேன். தோட்டத்தில் இருக்கிற பிரண்டையை க்ளீன் பண்ணி தான் எடுத்தாந்துருக்கேன். தண்டு பகுதியை கட் பண்ணிவிட்டு அந்த கண்ணு மாதிரி இருக்குது பாருங்கள், தேவையில்லை எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். பிரண்டையில் இருக்க நார் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடலாம். பிரண்டையிலே நார் பகுதி ரிமூவ் பண்ணிவிட்டேன். நீட்டாக போட்டால் வதங்க லேட்டாகும், அதனால் நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். வானல் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் அரை கப் எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு உளுந்து வறுத்துக்கிறேன். உளுந்து நல்லா வாசனை வர வரல வறுத்துக்கலாம். ஒரு கப் எண்ணெய் சேர்த்துட்டு மிளகாய் வறுத்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் போட்டுக்கோங்க. வறுபட்டது மிளகாய் எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் கட் பண்ணி வச்சுருக்க பிரண்டை போட்டு வதக்கிறேன். ஃப்ளேமில் வச்சு கலர் மாறுற வரல நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதும் புளியும் உப்பும் சேர்த்து நான் ஜாரில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த தொகையில் தாளிக்கலாம். சாப்பிட்டா உடல் சூடு ஆகும்வாங்க, அதனால நீங்கள் நல்லெண்ணெயே யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஹெல்த்தியான பிரண்டை துவையல் ரெடி ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.